வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தனியார் துறையினரால் 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி. முட்டை தேங்காயின் விலை சடுதியாக வீழ்ச்சி. தேர்தல் செலவு அறிக்கைகளை கையளிக்காத வேட்பாளர்களின் தகவல்களை காவல்துறைக்கு அனுப்ப நடவடிக்கை. தென்கொரிய விமான விபத்து பலி எண்ணிக்கை 85ஆக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். தேவையற்ற வகையில் உப்பை சேமித்து வைப்பதை தவிர்க்குமாறு ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் நந்தன திலக பொதுமக்களை கோரியுள்ளார். நேற்றைய தினம் பொறுப்புகளை ஏற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்திடம் 6000 மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த உப்பு கையிருப்பு எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை போதுமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தில் சந்தையில் முட்டையின் விலை சடுதியாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதே நேரம் தேங்காயின் விலையிலும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சந்தை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அரிசி பிரச்சினைக்கு இன்னும் தீர்வு எட்டப்படவில்லை. சந்தையில் தொடர்ந்தும் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். சில வர்த்தக நிலையங்களில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு பச்சரிசி விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். தனியார் துறையினரால் இதுவரை 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தனியார் தரப்பினருக்கு அனுமதி வழங்க மேற்கொண்ட தீர்மானத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எட்டப்பட்டுள்ளது. இதன்படி 32,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 43,000 நாட்டு அரிசியும் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த பொது தேர்தலில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பிலான தகவல் அடங்கிய ஆவணத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறை நிலையங்களுக்கு அனுப்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் காவல்துறையினரால் உரிய நடவடிக்கை எடுக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்த 8361 வேட்பாளர்களில் 7412 பேர் மாத்திரம் வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்ட 197 வேட்பாளர்கள் இன்னும் அந்த அறிக்கையை கையளிக்கவில்லை. வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளிப்பதற்கான காலம் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு பெற்றது.
உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ள வேட்பாளர்களின் அறிக்கையின் தகவல்கள் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருப்பின் அது குறித்து முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். இதற்கமைய தேர்தல்கள் ஆணைக்குழு அல்லது காவல்துறையிடம் அது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் உள்ள மோவான் சர்வதேச விமான நிலையத்தில் பெங்கோக் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலியானோர் எண்ணிக்கை 85ஆக அதிகரித்துள்ளது. குறித்த விமானம் ஓடுபாதையில் இருந்து விலகி தென்கொரியா மோவான் சர்வதேச விமான நிலையத்தின் சுவரில் மோதுண்டுள்ளது. விபத்துக்குள்ளான போது குறித்த விமானத்தில் 175 பயணிகளும் 6 பயணி குழாமினரும் இருந்ததாக தென்கொரிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தொடர்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.